பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi இன்று புதுதில்லி புறப்படுகிறார். புதுதில்லியில் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டார்மருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவித்தார். மன்னர் மூன்றாம் சார்லஸையும் பிரதமர் சந்தித்து பேசுவார் என அவர் கூறினார். பிரிட்டன் மற்றும் இந்திய தொழில் அதிபர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுவார் என்ற தகவலையும் அவர் கூறினார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியில் நுழைவதற்கான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை தடையை நீட்டித்து விமான போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மே 7ஆம் தேதியன்று இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. தொடர்ந்து மே 9ஆம் தேதியன்று பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட்டது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் விமானங்கள் இந்தியாவின் வான்வெளியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. பாகிஸ்தானும் இத்தடையை தொடர்ந்தது. அண்மையில் பாகிஸ்தான் இந்திய விமான நிறுவனங்களுக்கான தனது தடையை ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை நீட்டித்தது. இந்நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தான் விமானங்களுக்கான தடையை மேலும் ஒரு மாதம் நீட்டித்துள்ளது. தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகனை மாநிலங்களவையில் உறுப்பினர் PT Usha நேற்று சந்தித்து பேசினார். நாடாளுமன்றத்தில் உள்ள மத்திய அமைச்சரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமாக நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தத்தின் உடல் இன்று அவரது சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்படுகிறது. 101 வயது நிறைவடைந்த அச்சுதானந்தன் திங்கட்கிழமை பிற்பகல் 3:20 மணிக்கு காலமானார். திருவனந்தபுரத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு அரசியல் தலைவர்கள், பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று இறுதி அஞ்சலி செலுத்தினர். கேரள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர், முதல்வர் பினராயி விஜயன், மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது உடல் கேரள அரசு பேருந்தில் வைக்கப்பட்டு ஆலப்புழை மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த ஊரான பரவூருக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. ஆலப்புழையில் உள்ள வறிய மைதானத்தில் புதன்கிழமை மாலை அரசு மரியாதையுடன் தகனம் நடைபெறுகிறது. அச்சுதானந்தத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் நேற்று அரசு விடுமுறை விடப்பட்டது. 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என கேரள அரசு தெரிவித்துள்ளது. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. திமுக ஆட்சிக்கு கிடைத்த மணிமகுடம் என நிதி தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தொழில்துறை, கல்வி, உட்கட்டமைப்பு மற்றும் சமூக நலனின் மாபெரும் சாதனைகளை படைத்து நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கிறது என்று கூறியுள்ளார். இந்த பட்டியலில் தமிழ்நாடு 1,96,309 என்ற தனிநபர் வருமான குறியீட்டின் மூலம் மாநிலங்களுக்கிடையே இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாகவும், இந்த சாதனையானது திமுக அரசின் தொலைநோக்கு திட்டங்கள், தொழில் வளர்ச்சி, முதலீடு ஈர்க்கும் முயற்சிகள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்களின் வெற்றியை பிரதிபலிப்பதாகவும் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் உண்டியலில் பக்தர்களிடமிருந்து பெறப்பட்ட காணிக்கை எண்ணப்பட்டதில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாயாக கிடைத்துள்ளது. பக்தர்களிடமிருந்து பெறப்பட்ட காணிக்கைகளால் கோவில்களில் உள்ள உண்டியல்கள் நிறைந்ததால் ஒரு மாதத்திற்கு பிறகு ராமநாத சுவாமி கோவில், ராமநாத சுவாமி, பர்வதவர்தினி அம்மன், பஞ்சமூர்த்திகள் ஆகிய சன்னதியின் முன்புள்ள உண்டியல்கள் மற்றும் கோவிலுக்கு சொந்தமான உப கோவில்களில் உள்ள உண்டியல்கள் இணை ஆணையர் செல்லத்துரை முன்னிலையில் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் ரொக்கப்பணம் ரூபாய் 1,14,65,000 ரூபாய், தங்கம் 61 கிராம், வெள்ளி 3 கிலோ 200 கிராம், 51 வெளிநாட்டு ரூபாய்கள் காணிக்கையாக கிடைத்தது. உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் கோவில் ஊழியர்கள், பக்தர்கள், தன்னார்வ தொண்டர்கள் பங்கேற்றனர். சேலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு 10 டன் வண்ண மலர்களால் பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் 10 டன் எடை உள்ள அரளி, சாமந்தி, ரோஜா உள்ளிட்ட வாசனை மலர்களை ஊர்வலமாக எடுத்து வந்து திருக்கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பூக்களை அம்மன் மீது வாரி இறைத்தனர். இதனால் பூக்களுக்கு நடுவே அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.